எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு கந்த சஷ்டி ரெண்டாவது நாள். நாங்கள் நேற்று சென்னதி கோயிலுக்கு போனாங்க. போய் வர லேட்டாக போச்சு, நேரம் சென்று போச்சு, வந்த வர இருண்டு போச்சு. அதால் பஞ்சாமிர்தம் கரைக்கிற வீடியோ எங்களுக்கு எடுக்கலாம் போச்சுது. இன்றைக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிருந்தாங்க. நாங்கள் இன்றைக்கு பஞ்சாமிர்தம் கரைக்கிறத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்படியே அந்த ஓலன்ற ஆப்ஷனையும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, அப்போ நாங்கள் தீர்த்தம் கரைக்கிறதுக்கு என்னென்ன செய்கிறோம்னு உங்களை காட்டுறோம் பாருங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் எல்லாம் உரித்து போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் உரித்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் ஒரு பெரிய மாதுளம்பழத்தை வேண்டி சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கோமே 5 நாளைக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கிறோம், ஒரு பப்பாசி பழம் எடுத்திருக்கிறோம். அப்படியே பேரிச்சம்பழமே கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
எடுத்து காட்டுங்க.
அதை திறந்து பேரிச்சம்பழம் காட்டணும். போடக்க நாங்கள் காட்டுறோமா? காட்ட போகிறீங்களே, ஆசைப்பட்டதை செஞ்சு விடுங்க. ரைட், பேரிச்சம்பழத்தை பாருங்கோ.
பேரிச்சம்பழம் கழுவி போட்டு தான் பாவிக்க வேணும்.
ஓ, காட்டுறேன். ரைட், பேரிச்சம்பழமும் ஒரு கொஞ்சம் போட போகிறோம். அப்படியே சர்க்கரை போட போகிறோம். பாருங்க, காட்டுறேன் பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இது கோயிலில் வேணுன தீர்த்தம். இதையும் நாங்கள் அதோட சேர்த்து கரைச்சி போட்டு தான் குடிக்க போகிறோம். அப்படியே ரித்திக்கு நேற்றே கரைச்ச தீர்த்தத்தை ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு போனவர். அப்போ இன்றைக்கு அவர் குடிச்சு கொண்டிருக்கிறார், நாங்கள் கரைச்சி கொண்டிருக்கிறோம். என்ன ரித்திக்? சரி, நீங்கள் உங்களோட வேலையை பாருங்க. நான் கேமராமேன் வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். என்ன கேமரா மேன்? சரி, பப்பாசி பழத்தை வெட்டி தோலை சீவிட்டு போட்டால் சுகமாக இருக்கும். இது கரண்டியால் வலிக்க அப்படியே தோலோட உள்ள போகுது.
தோல் சீவத்தான் போகிறோம். நேற்றைய மாதிரி தோல் சீவி வைக்கிறது ஒரு இடம் பிடிச்சிருக்காங்க.
இந்த இது எடுங்க, இந்த மாதுளம்பழத்தோலை தூக்கி அதுக்குள்ள போட்டுட்டு இதுக்குள்ள சீவுங்க. நீங்கள் நான் ஃபோன் எடுத்து செட் பண்ணுற கடையிலேயே மழை மண்டு வந்துருச்சாக்கு நான் என்ன செய்கிறது?
வச்சது டைட்டாக இருக்கும் தோல்.
நாங்கள் போய் கெடுத்து வெளியில் வச்சுட்டு போயிருக்கலாமோ?
எல்லாத்தையும் முடியும்.
எல்லாத்தையும் மட்டும் நாளை கொண்டு வேண்டும். இவர் தானே எங்கண்ட குட்டி முருகன் பாருங்க, வடிவான குழந்தை பிள்ளை.
என்ன யோசிக்கிறீங்க? யோசிக்கிறீங்க?
இதிலிருந்து கிட்ட வச்சா எனக்கு
அந்த மாதுளம்பழம் தோலை தூக்கி அதுக்கு போடுங்க.
இந்தியன் மாதுளம்பழம். இந்திய மாதுளம்பழம் ஒரு மாதுளம்பழம் 750 ரூபான்னு தந்தோம். மற்றது சைனா நினைக்கிறேன். மூன்று மாதுளம்பழம் 1000 ரூபா.
சைனால இருந்தும் வருது மாதுளம்பழம்.
சைனா இருந்து வருது.
ஏன் சட்டையெல்லாம் குட்டுறீங்க?
அந்த மாதுளம்பழம் என்ன அவ்வளோ முத்து வெள்ளை சிவப்பாக இருக்காது.
கடிக்கவும் நறுக்கன் இருக்கும் போல என்ன?
என்ன வித்தியாசம் எனக்கு தெரியல. அது விற்கிறவங்கள தான் இருக்கணும்.
விற்கிறவங்க சும்மா சொல்லி விற்கலாம்.
சும்மா விற்கிறே இல்லை.
ஏன் தட்டுறீங்க? மேளம் அடிக்கிறாராம் பாருங்க.
மாம்பழம் பிரிச்சுக்க வச்சா பழங்கள் கொஞ்சம் எடுத்து வெளியில வச்சுட்டு போகணும். அது இறுக்கமாக.
ஏன் பேரிச்சம்பழத்தை ஊற விட்டு கூடாது?
ஊறட்டும். கழுவி போட்டு தான் பேரிச்சம்பழம் பாய்க்கணும். இது கருத்த குழம்பு மாம்பழம்.
கருத்த குழம்பு, வெள்ளை குழம்பு இருக்குல்ல?
வெள்ளை குழம்பாங்க இல்லை?
இருக்குது இருக்குது உண்டு. நாங்கள் சூட்டின பேர் உண்டு.
அந்த பச்சையா சாப்பிடுவாங்க.
அந்த ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். பழுத்த பழுக்காது, பழுத்தா புழு அடிக்கும். சில அது அப்படி பழுக்கும் தானே மரத்தில் இருந்து.
பச்சையா சாப்பிட்றோம் நாங்கெல்லாம் முந்தைய வெள்ளை குழம்புலாம் சொல்றது.
ஆ, அப்படி. பாண்டி மாங்காய் இருக்கு, பாண்டி.
செம்பாட்டா? செம்பாட்டா?
அப்படி இல்லை.
செம்பாட்டை மாங்காய் இருக்குது.
அடையா?
புளி மாங்காயில வச்ச புளி பழத்தா இல்லை, இனிப்பு நிற்கும்.
ஆ.
நான் அதுவும் புழு அடிக்கிறது கூட.
ஆ, அதான் நான் பாண்டி என்று சொல்கிறேனோ இல்லையா, அதுவும் புழு அடிக்கும்.
கருத்த பழமா இதெல்லாம் எல்லாம் முத்தாத பழங்கள். முத்துனா அப்படி சிவப்பு கலர்ல இருக்கும்.
பெருசாக வரும் இதை விட. சித்தி காணுமெண்டா விடுங்க, காணுமெண்டா விடுங்க. உடனே திருப்பி தரீங்க. குடியுங்க, ஒரு சொட்டு தாங்கட அந்த அடைக்க குடியுங்க. கரைச்சி போட்டு தாரமா. இப்படியா குடிக்கிறது? வடிவாட்லி குடிக்கணும்.
பழங்கள் எல்லாம் நறுக்குவோமா?
பழங்களை நறுக்குங்கள்.
கரைக்கிறதா காட்ட போறீங்களா?
அது குழைக்கிறத காட்டுங்க உங்களை தானே. சரி, இப்போ நாங்கள் பேரிச்சம்பழம் விதை எடுத்து கொண்டிருக்கிறோம் என்ன?
அதுக்குள்ள ஒரு தவழ்ற ஒரு மாச குழந்தை ஒன்று உண்டு, குழப்படி செஞ்ச ஒன்று நிற்குது. ஆளை இப்போ தூக்கி கொண்டாங்க அவன் வீட்டை தான் போட்டு ஓடி இருக்கிறேன்.
சர்க்கரை வெட்டுறோம். அதில் பொடி பொடியாக வெட்டணும். அப்போ தான் சர்க்கரை கரையும் பஞ்சாமிரத்தில். பஞ்சாமிர்தம் சொல்கிறோம். இப்போ அஞ்சு பழம் போட்டாங்க. முக்கனி போடுறதுல ஒரு ஒரு கனி குறைஞ்சி போச்சு.
ம், பலாப்பழம் சீசன் இல்லை தானே இப்போ?
பலாப்பழம் இல்லை.
அங்கனக்க விக்கி தானே சரியான விலை அரிது.
காணவே கிடைக்குது.
காணவே கிடைக்கலையே.
எவ்வளோ பழ கடைக்கு போயிருந்தேன். பருத்துறை டவுனும் சந்தைக்கு போய் இல்லை, நான் சந்தைக்கு போயிட்டேன்.
பாப்போம், இது நாங்கள் வேணுனது முடிய நாளைக்கு நாளண்டைக்கு காலமை பருத்துற பக்கம் போனா இருந்தால் வேண்டலாம் மட்டும்.
நாங்கள் எல்லாம் வெட்டி போட்ட பழங்களை நீங்கள் ஒன்றா சேர்த்து கரைப்போம்.
ம், மசியுங்கோ. கீரை எப்படி மசிக்கிறோமோ அப்படி மசிக்க வேணுமே என்ன?
எங்கள்ட பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு.
நாங்கள் இனி இதுக்குள்ள தண்ணியை ஊற்றுவோம் என்ன?
ஆ?
கரைக்க வேணும் இல்லை தண்ணியை?
ஓ, நாங்கள் விதரத்தை குடிக்கிறதால கொஞ்சம் தண்ணி விடத்தான் பண்ணுவோம். காணும் காணும்.
தண்ணி விட்டு கரைக்க வேணும் பஞ்சாமிர்தம்.
கோயில் அந்த தேவைக்குள்ள கரைச்சி விடுவோம் சேர்த்து. இது பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுது.
ம், அப்படி விடுங்கோ, எல்லாருக்கும் பார்ப்போம்.
நான் வந்து இந்த பாத்திரத்துக்குள்ளேயே விடுறேன்.
ம், இதுதான் சிந்திய என்ற பாத்திரம். ரைட், நாங்கள் இனி குடிக்க போகிறோம் என்ன?
ம், குடிப்போம்.
குடிச்சு போட்டு பார்ப்போம் என்ன?
இன்றைக்கு நாங்கள் தீர்த்தம் எல்லாம் கரைச்சி குடிச்சு முடிஞ்சுது. நாங்கள் எங்கண்ட இந்த காணிக்குள்ளே புதுசாக ஒரு தொழில் முயற்சி ஒன்று செய்கிறோம். அதாவது ஒரு செட் ஒன்று போட்டு அதில் எங்கள்ட மாமா வந்து சைக்கிள் மெக்கானிக்கு, சைக்கிள் வேலை செய்வார். முதல் கடை வச்சுருந்தவர். இப்போ கடை இப்போ அங்கே அந்த இடத்துல இருந்து விட்டார், இங்கே வீட்டில் வச்சு போகிறார். நானுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வெல்டிங் வேலை செய்கிறேன். நான் வந்து வெல்டிங் வேலை செய்யக்கூடிய மாதிரி, ரெண்டு வேலையும் செய்யக்கூடிய மாதிரி தான் இடம் செட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நாங்கள் அதில் வெல்டிங் வேலையும் செய்வோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு வாங்க.
சரி, அப்படியே பாருங்க. எத்தனை அடி வரும்?
இது 12 அடி.
12 என்ன? 12க்கு 10-ஓ?
12க்கு 12 தான்.
12க்கு 12 12 தானே?
12 தான்.
அது பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி, நேற்றைய தினம் வந்து தூணெல்லாம் போட்டு சீட்டெல்லாம் ஏற்றிட்டு போன வினம். அப்போ நேற்று கொஞ்சம் மழை கொஞ்சம் குழப்பி கொண்டு நாடி கீழே கொங்கிரீட் போடையில். அப்போ இன்றைக்கு கீழே கொங்கிரீட் எல்லாம் போட்டு நடுவுக்கு மரம் எல்லாம் வச்சிருக்கு பாருங்க.
நாங்கள் இது வேலை வாரதை பொறுத்து இன்னும் எங்களுக்கு பின்னுக்கு நிறைய இடம் கிடக்குது.
ஓ ஓ, பின்னுக்கு நிறைய இடம் கிடக்கு.
அங்கால கொஞ்சம் நாங்கள் நீட்டலாம்.
ம், நீட்டெல்லாமோ.
என்ன ஒரு 10 அடி எங்கால நீட்டலாம். அது வேலை வாரதை பொறுத்து தான். நாங்கள் என்ன இப்போ துவங்கைகள்லேயே ஒரு அடியாக கொண்டே ஃபுல்லாக துவங்கி வைக்கல. அது இதில் வந்து வெல்டிங் வேலையும் செய்யலாம்.
ம் ம்
இப்போ நாங்கள் வெல்டிங் வேலைன்னு சொல்லி இது கோழி கூடுகள், நாய் கூடுகள், கேட்டு அப்படி அதெல்லாம் செய்வோம்.
ம்.
நாங்கள்
ஓ, வேறு என்ன வேலையெல்லாம் செய்வீங்க?
கட்டில் அடிப்போம், இரும்பு கட்டில்.
ஆ, இரும்புகள் அது நானுமே நேரில் பார்த்துட்டேன். என்ன அடித்து ஒரு சின்ன துண்டோட சேர்த்து விடுவோம்.
ஆ
கட்டில் அடிக்க எடுத்த சின்ன துண்டு உண்டு.
இல்லை, எல்லா வேலையும் செய்வோம் நாங்கள்.
ஆ, எல்லா வேலையும் உரால் உரால் காட்டினானே என்ன?
ம்
உரால் கத்தி அதுகளை இங்கே செய்யல, அது அங்கே செஞ்சது என்ன?
இங்கே செய்யல, அது நான் லேத்தில் செய்த வேலை. அது நாங்கள் இங்கே இதையும் செய்வோம்.
ஆ,
மெயினாக வந்து சைக்கிள் மெக்கானிக்கு மாமா செய்வார்.
ஓ, அதுக்கு தான் மெயினாக வந்து போட்டுனாங்க. மற்ற வேலைகளுமே வந்தால் நாங்கள் செய்யலாம் இதுக்கு வச்சு என்ன. பாருங்க, உங்களோட கடை சிறிய ஒரு முயற்சி. அப்பா கடை விட்டுட்டு சரியான கவலையில் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா வேலைகள் வந்து தாராளமாக வந்து கொண்டு இருக்குது. வீட்டை சின்னாக்கள் இருக்கிற நாடி அங்கே வச்சு செய்ய இயலாத ஒரு நிலைமை. அப்போ நாங்கள் டக்குன்னு இதில் ஒரு ஒன்று சின்ன ஒரு கடை மாதிரி ஒரு பிளானில் சுத்த ஒரு தகரம் அடிக்கிற ஒரு பிளான் தான் இருக்குது. பார்ப்போம் நாங்கள் அதை என்ன செய்கிறோன்னு சொல்லி என்ன.
அது அடிக்க தேவையில்லை, காசு அடிக்க
இல்லை, அம்மா என்ன சொல்கிறான்னா பின்னுக்கு வீடும் இருக்கிற நாடி ஒரு
சுத்த அடிக்க தேவையில்லை. நாங்கள் பின்னால் மட்டும் அடிச்சு விட சரி.
பின்னாலேயும் இந்த சைட்டுக்கு மடித்தா காணும் முன்னாடி தான் சொல்லி கதைச்சவா. இனி என்ன செய்யணுமோ தெரியல. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இடைவெளி இருக்குது. ஏன்னா நாங்கள் கேட்டு திறக்கிறதுக்காண்டி. அப்போ அந்த இடைவெளிக்கே சும்மா நார்மலாக சின்னதாக ஒரு நிலம் ஒன்று போட்டு கீழே தகர செட் மாதிரி ஒன்று ரக்க போயிடும் என்ன தகரத்தில். பாருங்க, நல்ல உயரமான ஒரு கடை தான்.
சரி, நாங்கள் எங்களோட காணொலியை இன்றைக்கு இந்த எல்லாத்தோடைய முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலை பார்க்குறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அப்படியே பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி ஓலண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் இந்த வீடியோவை இன்றைக்கு இந்த எல்லாத்தோட நிறைவு செய்கிறோம். இன்னொரு நாளைக்கு உங்களோட சந்திக்கிறோம்.
ம், நன்றி சொல்லு.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.